Rajini ரசிகர்லாம் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுலாம் வர வேண்டாம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா பண்ணியிருக்காங்க படம்.
நல்லா இருக்குண்ணா, சூப்பராக. தெருக்கு விட்டார், தெருக்கு விட்டார்.
ஸ்டைலு தலைவரை பொறுத்த வரைக்கும் ஸ்டைலு அந்த ஸ்வாக் தான்.
வின்டேஜ் வின்டேஜ் ஸ்வாக்.
அந்த பழைய ரஜினி,
பழைய ரஜினி செம இருக்கு. சூப்பராக இருக்குண்ணா, எல்லாரும் சூப்பராக இருக்கும்.
படம் இந்த படம் எல்சியில் இல்லை, அது ஏதாவது ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கு அந்த படம்.
ஆ இருக்குங்க, அதெல்லாம் ட்விஸ்ட் இருக்குது, அப்புறமா பாருங்கள். தெருக்கு விட்டான் அனிருத்.
நாகார்ஜுன் இப்போ எப்பவுமே சாஃப்டான கேரக்டர் பார்த்து இதில் வில்லனா அவர் எப்படி நல்லா இருக்கு.
நல்லா பண்ணாருண்ணா. ஓகே, சூப்பராக
சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. ஸ்டைலெல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ஹோட்டலில் ஃபிலிம் மாத்திரம். நான் ஆக்சுவலி இன்னொரு வாட்டி வர வந்து பார்க்குறேன் நான். ஆ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குண்ணா ஃபிலிம், சூப்பர்ண்ணா. ஹோட்டலில் பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்கிறாரு. ஓகே, மியூசிக்கு
தாறுமாறு, மியூசிக் தாறுமாறு, படம் செம்ம. அதிகமாக திருப்பி போகணும், ஆக்சுவலாக ஷோ போகணும். ஆக்சுவலாக பயங்கரமாக இருக்கு. வேறு லெவல், இது வேறு ஜானர்லேயே இருக்குது. தலைவர் வந்து அப்படியே நார்மலாக ஸ்டைல்லாம் இல்லாமல் ஒரு ரியல் கேரக்டராக செம்மையாக இருக்குது படம், பயங்கரமாக இருக்குது. டிஏஜிங் அது ஷார்ட் ரோல் தான், பட் அது சூப்பராக இருந்துச்சு. அதுதான் மாசினே, அது கிளைமேக்ஸ் வருது, செம்ம மாசினே. அதுதான் செகண்ட் ஹாஃப் செம்ம விறுவிறுப்பு. ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு அப்படியே இதுவாக கேரக்டர் இதுவாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்ம கன்ஃபியூஷனாக இருந்தது, என்னது யார் யார் என்னன்னு தெரியாமல். செகண்ட் ஹாஃப் செம்ம விறுவிறுப்பாக போயிட்டு இருந்தது. பயங்கரம் மிரட்டிக்கார் நாகார்ஜுனா, மிரட்டிக்கார் ஷோபின் மிரட்டிக்கார். அமீர் கான் சின்ன ரோல் தான், பட் நாகார்ஜுனா செம. அவங்க தான் மெயினே, அவங்க தான் ஃபுல்லாக ஸ்டோரியே பேஸ்டான சுச்சுவேஷன் தான். சூப்பராக இருக்குது. இல்லை, வாட்ச் பெருசாக இல்லை, அது சும்மா ஒரு சின்ன கான்செப்ட் தான், வாட்ச் ஸ்மக்லிங் கான்செப்ட் தான். பட் ஸ்டோரி வந்து இது ஃபேமிலி ஸ்டோரி மாதிரி தான் இருக்குது. இதுக்கு ஏன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு சுத்தமாக தெரியல. எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க ஒன்றுமே தெரியல எனக்கு. கண்டிப்பாக ஃபேமிலியாக பார்க்கணும்.
இப்போ சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. Super movie after a long time. Yeah, it's very nice movie. Very crazy man man in this age is doing like rocking. Seriously சூப்பராக பண்ணியிருக்காங்க, எல்லாரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சூப்பர், எல்லா ரோலும் ಒಂದು ಕ್ರೇಜಿ ಆಗಿರ್ಕ. ಸೀರಿಯಸ್ ಆಗಿ ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿದ್ದಾರೆ. Super. I mean like he is very interesting film, story based, and every moment we should not miss it. ಸೂಪರಾಗಿ ಇರ್ಕ. B G M is very good, seriously it's very good. Yeah,
Super hit. Rajini sir இந்த செவன்ட்டி இயர்ஸ் ஏஜில் கூட இந்த மாதிரி ஆக்ட் பண்ண யாரும் நினைக்கல. Still is like young man. And every everybody acting, Sathyaraj sir, Upendra sir, Aamir Khan, everybody. It's a beautiful movie. Family mass style everything beautiful. అసలు ఫ్యామిలీ எல்லாம் சேர்ந்து பார்க்கலாம், சூப்பராக.
சாஃப்டான கேரக்டர்ல பார்த்துருப்போம் நாகார்ஜுனா சார், இதுல வில்லனா பார்க்க
வில்லனா பார்க்கறது நல்லா இருக்குது. ஃபஸ்ட் டைம் இந்த நாகார்ஜுனா சார் வில்லன் ரோலில் பா பண்ணது சூப்பராக இருக்குது.
அனிருத்தோட B G M
Background music every everything super.
Background super சூப்பராக இருக்குது. எலிவேஷன்ஸ் நல்லா இருக்குது. எலிவேஷன்ஸ் சீன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா சூப்பராக
படம் ஓவராலாக எப்படி இருக்கும்? யாருக்கான படமா இருக்கும் நினைக்கிறேன்?
என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது.
இந்த படத்துக்கு ஏன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு யோசிக்கிற மாதிரி இருக்கா? படம் அவ்வளோ வயலன்ஸாக இருக்குதா? படம்
அவ்வளோ வயலன்ஸ் இல்லை. ஓகே, பார்க்குற மாதிரி இருக்குது. அவ்வளோ வயலன்ஸ் இல்லை.
குடும்பமாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கா?
ஆ
நாகார்ஜுனா சார் எப்படி பண்ணி வில்லனா பார்த்துருப்பீங்க? வில்லனா பார்க்குறது ஃபர்ஸ்ட்
பார்க்குறது கொஞ்சம் புதுசாக இருக்குது. பட் கிளைமேக்ஸ் வந்து பார்க்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவ்வளோதான்.
ஸ்ருதிஹாசன் அவங்களாம் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஆ ரஜினிகாந்த் ஹைலைட் தான்.
இல்லை படம் இல்லை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. குட் மூவி தான் இது. ஃபைட் தான், ஃபுல் ஃபைட்டு தான். பட் ரஜினிக்காக தான் வந்தது. ரஜினி செவன்டி ஃபைவ் இயர்ஸ்லேயும் இன்னும் நடிக்கிறாரு. இன்னும் எவ்வளோ படம் நடிப்பாருன்னு தெரில. பட் அந்த ஸ்டைலு அந்த இது லோகேஷ் நல்லா காட்டியிருக்காரு. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஜெயிலரோட இது இன்னும் நல்லா எங்கே தெரிகிறாரு. ரொம்ப சூப்பராக இருக்குது எங்களுக்கு ரஜினி.
எப்படி பண்ணியிருக்காங்க டிஏஜிங் சீன்ஸ்லாம்?
அது கம்மியாக தான் வருது. ஆனால் அதெல்லாம் மாஸ் சீன்ஸ் அதெல்லாம் சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்த காலத்துலேருந்து நான் அந்த பாஷா, படையப்பா, அருணாச்சலம் அந்த மாதிரிலாம் சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வளர்ந்த அந்த ஸ்டைல் திரும்பி பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பேன் இந்தியா படம் எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் யூஸ் பண்ணியிருக்காரு லோகேஷ் கரெக்டாக அந்த படத்தை
ஆ ஆ யூஸ் பண்ணியிருக்காரு. சோபின் நல்லா நடிச்சிருக்காரு, நாகார்ஜுனா நல்லா நடிச்சிருக்காரு, உபேந்திரா கொஞ்சம் கம் கேரக்டரில் வந்தாலும் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அமீர்கான் நல்லா இருக்கார். கடைசியில் வர நல்லா தான் இருக்குது.
நாகார்ஜுனா சாரை சாஃப்டாக பார்த்துருப்பேன், இதில் கொஞ்சம் வில்லனா பார்க்க.
வில்லனாக பார்க்குறோம். மேபி நம்ம நம்ம அந்தளவுக்கு பார்க்கல. ரெண்டு மூணு படம் தான் அவங்க இதில் இன்னும் நல்லா ரீச் ஆகிருப்பார்.
ஸ்ருதிஹாசன் அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
அவங்க நார்மல் ஆஸ் யூஷுவல் அவங்க கேரக்டரில் ஓகேவா பண்ணியிருக்காங்க.
அண்ணியோட பிஜிஎம்லாம் எப்படி இருக்கு படம்? ஆல்ரெடி சாங்ஸ்
அதுதான் சாங்ஸ் சூப்பராக இருக்குது. அதுதான் அந்த மோனிகா சாங்ஸ் நல்லா இருந்தது, டான்ஸ் நல்லா இருந்தது, பிஜிஎம்
படத்தில் லோகேஷோட எல்சி மிஸ் ஆகுதுன்னு ஏதாவது தோணுதா? அந்த படம் எல்சியில் வந்து
அந்த அந்த இதில் நினச்சி வந்தோம் கனெக்ட் ஆயிருந்தால் நல்லா இருக்கும். பட் இது தனியாக ரஜினி ரஜினியை பார்த்தல, ஓகே, ரஜினிக்காக ஓகே தான்.
படத்துக்கு ஏன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு ஏதாவது யோசிக்க வைக்கிறதா? இந்த
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆஸ் யூஷுவல் இப்போ படத்தில் ரொம்ப எல்லா படத்துக்குமே தமிழ் படத்தில் ரொம்பவுமே அடிதடி தான் நடக்குது. அது ஒரு பார்த்து பழகி போச்சு, அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது.
வாட்ச் மேட்டரை வச்சு எல்லாரும் டைம் டிராவல் படம் அப்படி இப்படின்னு
அதெல்லாம் எதெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் அதுவுமே கிடையாது. பார்க்கலாம், குட். ரஜினிக்காக வந்து பார்க்கலாம், நல்லா இருக்குது. Thanks.
வேறு லெவல் நான் நல்லா இருந்துச்சுண்ணே.
ரஜினி சார் எப்படி இன்ட்ரோடக்ஷன் சீனு மாஸ் அதெல்லாம் இருக்கா அந்த படத்தில்?
நான் மாசுனாலே ரஜினி, ஸ்டைலுனாலே ரஜினின்ற பேர் தான். அதை நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே.
லோகேஷ் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க? லோகேஷ் எப்படி யூஸ் பண்ணியிருக்கா போல?
லோகேஷ் நார்மலாக எல்லோரும் யூஸ் பண்ணதை விட இவர் எப்படி யூஸ் பண்ணணும்னு கரெக்டாக புரிஞ்சு வச்சுருக்காப்புல, அதே மாதிரி யூஸ் பண்ணியிருக்காப்புல. ஸோ படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸும் மஸ்ட்டாக பார்க்கலாம். லஸ்ட்டு சீன் ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி அருவருப்பான காட்சி அது எதுவுமே கிடையாது.
ஏன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு ஏதாவது யோசிக்க இருக்குதா? அவ்வளோ வைலன்ஸ் இருக்கா படத்துல?
வைலன்ஸுன்றது ரஜினி சார் படத்தில் வைலன்ஸ் இருக்கும். அதை விட இது சவுண்டு, அது விஎஃப்எக்ஸ் எல்லாமே என்ன அதிகமாக இருக்கிறதுனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கலாம் மேபி.
பேன் இந்தியா படம், நிறைய கேமியோ ரோல்ல நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லாரையும் நல்லா யூஸ் பண்ணியிருக்காரா லோகேஷ்?
எல்லாருக்கும் எல்லாரையுமே நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு. யாருக்கு என்ன கொடுக்கணுன்றதை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு. நான் ஆக்சுவலாக இது ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ என் லைஃப்பில் இந்த படத்துக்கு தான் வந்திருக்கேன். அதுவும் லோகேஷ் கனகராஜுக்காக வந்தேன். அதுக்கான ஒர்த்து நான் இது பண்ணி ஐநூறுரூவா கொடுக்குறமேன்னு யோசித்தேன், ரெண்டாயிரரூவா கொடுத்துருக்கலாம். சூப்பர்.
நாகார்ஜுனா சார் நம்ம சாஃப்டா பார்த்துருப்போம், இதுல வில்லனா எப்படி பண்ணியிருக்காரு?
நான் இப்போது தமிழில் ரஜினி சார் எப்படியோ தெலுங்குல நாகார்ஜுனா சார் ஈக்குவலாக இருக்கார். அது அவருக்கான ரோலை கரெக்டாக கொடு பண்ணியிருக்காரு. கன லோகேஷ் கனகராஜு கரெக்டாக கொடுத்துருக்காரு. சூப்பராக இருக்குது படம், எல்லாருமே பார்க்கலாம்.
படத்தோட டீசர்ல இருந்து எல்லாத்துலயும் அந்த வாட்ச் மேட்ரு தான் வந்து போயிருந்தது. இப்போ கூட ட்ரைலர் பார்த்துட்டு எல்லாரும் வந்து ஒரு டைம் டிராவல் படம் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி ஏதாவது
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. எல்சிவின்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க, அது கிடையாது. அதையும் தாண்டி அதையும் தாண்டி அது மிஸ் ஆகலை.
அது ஏதோ மிஸ் ஆகுற மாதிரி இருக்கா? எல்சி மிஸ் ஆகுது அப்படின்ட்டு
அது அது டபுள் மே டபுளாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பக்காவாக பார்க்கலாம்.
சத்யராஜ் எப்படி பண்ணியிருக்காரு? ரொம்ப நாள் கழிச்சு ரஜினி சார் கூட நடிக்கிறார்.
சத்யராஜ் சின்ன ரோலாக இருந்தாலும் பெஸ்ட்டு ரோலு. ஒன்லைன்னா சத்யராஜ் தான். சத்யராஜ் கான்செப்ட் தான் படமே. அவரை வச்சு அவரை பேஸ் பண்ணி தான் கதையே போயிட்டுருக்கு. Thank you.
Movie நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அந்த எல்சியூலாம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் வந்தோம். பட்டு இது வந்து ரஜினிக்காகலாம் பார்க்க வேண்டாம், லோகேஷோட பெஸ்ட் மூவின்னு சொல்லலாம். அடுத்த லெவல் பெஸ்ட் மூவி.
அப்போ இது லோகேஷ் படமா ரஜினி படம் சார் படமா?
எல்லாமே லோகேஷோட எல்லா படத்தோட விஷயத்தை விட இது கொஞ்சம் டாப்பாக தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு படம். பட் ஆனால் it's not L C U, நல்லா பண்ணியிருக்காங்க.
ரஜினி சார் இது வரைக்கும் நிறைய டேரக்டர்ஸ் வந்து ஒரு ஒரு கோணத்துல காமிச்சிருக்காங்க. இதுல லோகேஷ் எந்த மாதிரி காமிச்சிருக்காரு?
ஆமாம் ஆமாம், அவர் ஸ்டைலில் தான் காமிச்சிருக்கார், லோகேஷ் ஸ்டைலில் தான் காமிச்சிருக்கார், ரஜினி ஸ்டைலில் காட்டல அவர். அதனால் ரஜினி ரசிகர்லாம் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுலாம் வர வேண்டாம். அது நல்லா இருக்குது. ரொம்ப ஓவர் ரஜினிசம் காட்டாமல் இருக்கிறது ரொம்ப நல்லாவே இருக்க மாதிரி தான் ஃபீல் பண்ணுது.
படத்துல எல்லா ஸ்டேட் ஸ்டாரும் நடிச்சிருக்காங்க, அவங்களும் கரெக்டா யூஸ் பண்ணிருக்காரு.
லோகேஷ் ஸ்டைலில் எல்லாருமே கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஆமீர் கான்லாம் அவர் ஹிந்தியில் பேச விட்டு தான் ரொம்ப நல்லா இருந்தது. ஓன் டயலாக் ரொம்ப நல்லா இருந்தது கடைசியாக பார்த்தேன்.
நாகார்ஜுனா எப்படி பண்ணியிருந்தாரு வில்லனா?
அதுதாங்க ஆந்திரால கண்டிப்பாக இது தூக்கும். நாகார்ஜுனா, ஈவன் விஜய் சேதுபதி, ரோலக்ஸ் இந்த இதை விட இவர் நல்லா தான் பண்ணியிருக்காரு. நாகார்ஜுனா ஃபஸ்ட் ஹாஃபில் அவர் தான் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஓகே, நிவின் பாலி நல்ல ஆக்டர் தான். அவரை வந்து டோட்டலாகவே வில்லன் ஆக்கிட்டாங்க. அது ஒரு மாதிரி ஷோபின் ஷோபின் சாரி ஷோபினி அல்லவன் அது ஓகே.
சோபின் சோபின் அனிருத்தோட மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர்.
ரொம்ப மீன்ஸ் ரஜினிக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காரு, அவ்வளோதான்.
சத்யராஜ் சார் ரொம்ப வருஷத்துக்கு கழிச்சு ரஜினி சார் நடிச்சிருக்காங்க. அவங்க காமியோ எப்படி இருந்தது ஃபிளாஷ்பேக்ல பார்க்கும்போது டிஏஜிங்ல?
சேர்ந்துருக்காங்க. சத்யராஜோட ஆக்டிங் கொஞ்சம் தான் இருந்தால் கூட, அவருக்கு இதெல்லாம் பண்ணியிருந்தா கூட படம் ஃபுல்லாக வராரு சத்யராஜ். அவருக்கு ரொம்ப கம்மி டைலாக்ஸ் எல்லாமே இருக்கு, ஆனால் நல்லா பண்ணியிருக்காரு சத்யராஜ்.
அமீர் கான் காமியோவும் நல்லா இருக்கு.
அமீர்கான் சூப்பராக இருக்குது. அமீர்கான் அண்ட் நாகார்ஜுனா தூள் கிளப்பிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் ரஜினி ஹீரோ, படம் ஃபுல்லாக ரஜினி வராரு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் எல்லா சீனும் ரஜினி இருக்கார். ஆனால் இவங்க தான் ஸ்க்ரீன் எடுத்துக்கிறாங்க, நாகார்ஜுனா அண்டு ஆமீர் கான்.
படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
ஃபேமிலியோட வரலாமா? வயலன்ஸ்
தாராளமாக இல்லை, ஒரு அப்சன்சின் கூட இல்லை. ரொம்ப ஓவர் இதுவெல்லாம் ரொம்ப இது அது ஆக்ஷன் அதிகமாக இருக்குது.
எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்ற மாதிரி
நிறைய பேர் கொலை பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்க வழிய மற்றபடி அந்த மாதிரி எந்த விஷயமுமே இல்லை. கிளாமர்ன்றது மைனஸில் தான் இருக்குது. நோ கிளாமர் அட்டால் இந்த மூவி தாராளமாக வரலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸாக வரலாம் படம்.
ரொம்ப நல்ல மூவி.
ஸ்ருதிஹாசன் எப்படி?
ஸ்ருதிஹாசன் நல்ல ஆக்டிங். அவங்களும் படம் ஃபுல்லாக தான் பண்ணாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you.
நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி ஜெயிலருக்கு அப்போ இது நல்ல ஃபீல் கொடுத்துச்சு. ஜெயிலருக்கு அப்போ அந்த சாங்ஸ்லாம் நல்லா இருக்கும்ல, அதே மாதிரி இதுவும் நல்ல ஃபீல் கொடுத்துச்சு. பவர் ஹவுஸ்
ரஜினி சார் ஃபேன்ஸ் வந்து பொதுவாகவே மாசு ஆக்ஷன் அந்த மாதிரி தான் வருவாங்க. ஸ்டைலு இதில் அதெல்லாம் யூஸ் பண்ணிருக்காரு.
ஆப்வியஸ்லி எல்லாமே இருந்துச்சு. அந்த பழைய ரஜினி காட்டும் போது பக்காவாக இருந்துச்சு.
அந்த டிஏஜிங் நல்லா பண்ணியிருந்தாங்களா?
என்ன ஆ ஆப்வியஸாக நல்லா இருந்துச்சு.
ஃப்ளாஷ்பேக்கில் வருது.
அதில் வந்து அந்த பழைய ரஜினியோட ஃபேஸே தான் தெரிஞ்சுது. நல்லா இருந்து. அண்ணா ப்ளீஸ் அண்ணா
எல்லா ஸ்டேட்டோ எல்லா ஸ்டேட்டோட ஸ்டார் வந்து எல்லா ஸ்டேட்டோட ஸ்டார்ஸ் வந்தாங்க.
கா
ஆள் தான் முடிஞ்சு எல்லா ஸ்டேட்டோட ஸ்டார் வந்தாங்க. அதில் யூஸ் பண்ணியிருக்காப்புல லோகேஷ் கரெக்டாக.
ஆ நாகார்ஜுனாவோட இது நல்லா இருந்துச்சு.
ஓகே, ஓவராலாக படம் எப்படி இருந்தது? யாருக்கான படமாக இருக்கும் இது? ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாமா படத்துக்கு?
ஃபேமிலி ஆடியன்ஸில் குட்டீஸை தவிர்க்கணும். பிளட் ஸ்டெயின்ஸ் அதிகமாக இருக்குது, வயலன்ஸ் அதிகமாக இருக்குது. வயலன்ஸ் கம்மி பண்ணும்போது பசங்களை கூட்டலாம்.
Thanks.
Okay fine.